கை நீட்டுங்க பார்க்கலாம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு கை நீட்டுங்க.
ஆ இதுக்கு மேலே வராது.
கீழே குனிங்க இன்னும்.
முடியல, இழுத்து முடியல.
அது பிடிக்கும் பிடிக்கும். உங்களுக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ.
நெஞ்சக்கரிப்பு இருக்கும். வயிறு எவ்வளோ இவ்வளோ ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் நாலு இட்லி பத்து இட்லி சாப்பிட்ட மாதிரி திம்முன்னு தான் இருக்கும்.
ஆமாம் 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 டைஜஷன் பிரச்சனையும்
புரியுதுங்களா? நெஞ்சக்கரிப்பு இருக்கும்.
இருக்கு.
சரியான ரத்த ஓட்டம் சர்க்குலேஷன் இல்லைன்னா கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்.
ஆ ஆ
நீங்கள் நினைக்கிற மாதிரி இதால் தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க அல்சரு உள்ளெல்லாம் புண்ணாயிருச்சு.
ஆ
புண்ணாக வர்றதுக்கு என்ன, நீங்கள் என்ன
ஆ ஆ
சாப்பிட்றீங்க? இன்றைக்கி இருக்கிற இதில் என்ன காரம் சாப்பிட்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம் அந்த டைஜஷன் ப்ராப்ளம்னால தான் நெஞ்செரிச்சல் இது எல்லாமே வரும்.
ஆமாம், நெஞ்சு எரிச்சல் இது எல்லாமே ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இருக்கும்.
கம்மியாக இருக்கும். ஆ ஆ ஆ
சரிங்களா? நீங்கள் பாருங்கள், நீங்கள் அடுத்த தடவை வரும்போது இப்போ சாப்பிட்றது எல்லாமே டபுள் மடங்காக இருக்கும். உங்களோட ஆக்டிங்கு இப்போ சாப்பிட்றத விட பல மடங்கு அதிகமாக நீங்கள் சாப்பிடுவீங்க.
ஆ ம்
நல்லா பசி எடுக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக நடப்பீங்க, நேராக உட்காருவீங்க. இப்போ கை நீட்டுங்க பார்க்கலாம். கால் நீட்டி
கொஞ்சம் பிடிச்சிருச்சு.
ம் நேராக நில்லுங்க.
கொஞ்சம் நேரம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்.
ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, ரொம்ப இது பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க.
ஆ ஆ கொஞ்சம்
கொஞ்சம் கால் நவுத்தி வைங்க. ஆ ஆ ஆ நேராக வைங்க.
ஆ
இல்லை விரித்து வைக்கிறீங்க, நேராக வைங்க காலை.
ஆ எப்படியா?
இல்லைண்ணா ஆ ஆ ஆ போதும். இப்போ நேராக வச்சிங்க.
ஆ
அப்படியே கீழே குனிங்க பார்க்கலாம், பேலன்ஸ் பண்ணி. இல்லை முட்டி வரக்கூடாது, முட்டி வெளியவே வரக்கூடாது.
ஐயோ, ஆனால் இழுத்து பிடிக்குதான்.
ஆ அப்படியே இழுத்து பிடிக்குது, இழுத்து பிடிக்குது.
ஆ
சரி ரைட்டு. காலை ஆட்டுங்க பார்க்கலாம். முன்ன இது மாதிரி ஆட்டுவீங்களா?
ஆ ஓரளவுக்கு வந்துச்சு.
ஆ இல்லை இப்படி காலை ஆட்டுவீங்களா முன்னா?
கொஞ்சம் சப்போர்ட் வச்சுட்டு இது கிளிப் ஓகேனா கிளிப் பண்ண முடியாது.
இல்லை நீங்கள் அது அதை அதை மட்டுமே பார்க்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
முன்ன இது மாதிரி இவ்வளோ வேகமாக ஆட்டுமா?
ஆ இல்லை இல்லை,
ஆ
இப்போதான் கொஞ்சம்.
இவ்வளோ வேகமாக ஆட்டுமா?
ஆ ஆ
வலிதான் இருக்கும்.
ஆமாம்.
சரிங்களா?
ஆ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குண்ணா.
ஆ அதுதான் முக்கியம்.
ஆ
இந்த காலை தூக்குங்க, ஒவ்வொரு காலை தூக்குங்க,
இப்படி தான்
தூக்குங்க தூக்குங்க, நீட்டி தூக்குங்க. ஆ அப்படி தூக்குங்க, தூக்குங்க, நல்லா மேலே தூக்குங்க, தூக்குங்க, என்ன என்ன தூக்குங்க. ஆ இந்த காலை தூக்குங்க,
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்.
இந்த காலை தூக்குங்க, தூக்குங்க, போதும் நிறுத்துங்க.
ஆ
இப்படிலாம் பண்ண முடியுமா முன்னா?
ஆ ரொம்ப சிரமம் தான்.
ஆ இப்படிலாம் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
வேகமாக பேசுங்க.
ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபாக பிடிச்சிருக்கு, இப்படியெல்லாம் பண்ண முடியாது.
இப்படி தனியாக நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் ஏஞ்சி உட்கார முடியுமா முன்னா?
ஆஹா ஆஹா ரொம்ப பொறுமையாக மூணு காரம்.
சம்பளம் கோழி போடுங்க,
ஆ.
போடுங்க, உள்ள போடுங்க. நீங்க சாப்பிடல அப்புறம் என்ன பண்ணலாம்?
ஆமா. ஆ.
விட்டுருங்க,
சரிங்க.
போதுங்க. ஆ,
ஆமா. ஆமா.
நம்ம கிட்ட வைத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி உட்கார முடியுமா?
முடியாது, முடியாது, முடியாது.
வேகமாக பேசுங்க.
முடியாது. நான் இப்பதான் இப்பதான் உட்கார ஆரம்பிச்சேன்.
எ எவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்படி உட்காருறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க தான் இப்படி சம்பள கோழி போட்டு உட்காருறீங்க.
ஆமா, ஆமா.
இவ்வளோ இப்படி தான் உட்காருறீங்க. இன்னைக்கு வலி இருக்கும், முன்ன உட்காரவே முடியாது, காலை மடக்கவே முடியாது.
ஆ, ஆ, ஆ. ஆனா வலி இருக்கு. ஆ, ஆனா உட்கார முடியாது. சொசைல உட்காரவே முடியாது. முடியாது. ஆமா, ஆமா.
இன்னைக்கு இப்போ நம்ம வைத்தியம் பண்ண முன்னாடி காலை மடக்குறீங்க, நீட்டுறீங்க, காலை தூக்குறீங்க.
ஆமா, ஆமா.
ஐயா உங்க பேர் என்ன?
பூபதிங்கய்யா.
வேகமாக பேசுங்க.
பூபதி ராஜாங்கய்யா.
பூபதி, பூபதி ராஜ்.
பூபதி ராஜ்.
என்ன ஊருங்க?
கோயம்புத்தூர். கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் பக்கத்துல.
சரிங்க.
வேலூருங்க.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி இருந்து பண்ணிட்டு இருந்த இடத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ நாம பண்ணதுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப பெட்டருங்க. அப்ப அது வந்து டெம்பரவரியா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கொஞ்சம் அந்த ஒரு பெயின் இல்லாம இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரீனஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளோ அப்படி ஆமாம்.
அன்னைக்கே அப்பயே.
இமீடியட்டான ப்ரெஷர் எல்லா பக்கமும் கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் தெரியுது. கொஞ்சம் துடிப்பு ரிலீவ் ஆயிருக்கு.
ஐயா வணக்கம், என் பேர் வேல்முருகன். ஐயா வந்து பூபதிராஜன், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காரு, சிங்காநல்லூர் பக்கம்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடியை கொல கொலன்னு போயிடுச்சு. நடக்க முடியாது, அவரால் நடக்க முடியாது, காலை விரிக்க முடியாது, சம்பள கூலி போட முடியாது, நேராக இப்போ உட்கார்ற மாதிரி உட்கார முடியாது அவரால், காலை நீட்டி போட்டு கூட உட்கார முடியாது அவரால். அவ்வளோ ஒரு பெயினோட தான் வந்தார். இன்னைக்கு நம்ம பண்ணுறீங்களோம் என்னங்கய்யா, நல்லா இருக்குதுல்ல?
ம். ஆமாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க. ரொம்ப திருப்தியா இருக்குங்க.
ரொம்ப வேகமாக பேசுங்க.
திருப்தியா இருக்குங்க. ரொம்ப திருப்தியா இருக்குங்க ஐயா.
சரிங்க, நல்லா பண்ணுறீங்களா?
இந்த ட்ரீட்மெண்ட்னால. ஆ, ஆ, கண்டிப்பா. கண்டிப்பா.
Vazhapadi S K lodge, Thammampatti main road. என் பேர் வேல்முருகன். அதாவது சதை சிதைவு நோயாக இருந்தாலும் சரி, இது இவருக்கு அது மாதிரி தான் சதை சிதைவு தான். ஆனால் எல்லாம் டோட்டல் பாடியுமே லூஸு, தசை பூரா கொல கொல கொலன்னு ஆகி போச்சு. அது அவருக்கே தெரியும், உண்மைதானே?
ஆமா, உண்மை, உண்மைங்க. இன்னும் கொஞ்சம் காலை நீட்டி
ம் பேலன்ஸ் எதுவும் கிடையாது அவருக்கு.
ஆ.
நிற்கிறதுக்கு நடக்கிறதுக்கு எதுவும் பேலன்ஸ் கிடையாது.
எந்த காலில் எந்த ஸ்ட்ரென்த்துமே இல்லைங்க.
ஆ, இதை பாருங்க, அவரே சொல்றாரு. வேகமா சொல்லுங்க.
காலில் எந்த விதமான ஸ்ட்ரென்த்தும் இல்லைங்க.
ஆ
இத்தனைக்கும் நான் ஒரு அத்லட்டாக இருந்தேன். இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு.
ஆ
ஆ.
ஆள் நல்லா கெத்தா இருந்தாருங்களா?
ஆ.
ஆனால் வந்து இப்போ நம்ம வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு இவ்வளோ நேரம் அவரு உக்காந்துருக்காரு.
ஆ. ஆ. ஆமாம்.
சரிங்களா?
ம். உண்மைங்க.
ஆ,
ஆமாம், உண்மைங்க.
நம்ம வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காரு.
கண்டிப்பாக அது இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
இப்போ இப்போ உட்கார்றது கூட, இப்போ இப்படி உட்கார காலை தொங்க போட்டு உட்கார்றது கூட இன்னைக்கு தான் ஃப்ரீயாக உட்காருறீங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க. இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். ஆ ம்.
சரிங்களா? பார்த்துங்க.
ரைட்டு ரைட்டுங்க.
ஆ இவர் காலில் இருந்து எங்கேயுமே பேலன்ஸ் கிடையாது இவருக்கு.
ம்.
நிற்க முடியாது, நடக்க முடியாது. அதாவது சொல்லப்போனால் அவருடைய ஒரு யாரோ ஒருத்தரோட உதவியோடு தான் அவர் இங்கே வந்தார்.
சுத்தமாக ரத்த ஓட்டமே இல்லை. ஆ.
தனியாலாம் வர கிடையாது.
முடியாது. ஆமாம் ஆமாம்.
ஆள் சப்போர்ட்டில் காரை விட்டு இறங்கி கூட நம்ம வைத்தியசாலைக்கு வரும்போது அப்படிதான் வந்தீங்க.
ம் ம் ஆ ஆ. அப்படிதான் வந்தேன் அப்படிதான் வந்தேன்.
பிடிக்காம தனியாக வர முடியாது.
ஆ ஆ ஆ
இன்றைக்கி தான் வைத்தியம் பண்ணி விட்டுருக்குறோம். காலை விரிக்க முடியாது, இப்படி இந்த காலை இந்த காலை தனியாக விரிக்க முடியாது.
ஆ.
ரெண்டாவது இப்படி உட்காந்துருக்க முடியாது, இவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியாது.
ம். முடியாது.
இதெல்லாம் நம்ம பண்ணது வேலை ஒரு மணி நேரம் வேலை பண்ணுறோம்.
ஆ ஆ
எல்லாம் நரம்புகள் தூண்டுதல் தான்.
ஆ ஆ
இங்கே அத்தனை நாடி நரம்பு வேலை செய்யும்.
ஆ. ஆமாங்க. அந்த அந்த ப்ரெஷர் நான் பண்ணனா அதுக்கப்புறம் நல்லாவே தெரியுது. ப்ரெஷர் பேசணும் ரிலீஸ் ஆகுது. கொஞ்சம் அந்த பிடிப்பெல்லாம் ரிலீவ் ஆகுது.
வேகமாக சொல்ல, மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மற்ற வைத்தியத்தை விட இவர்கிட்ட வந்து செய்யும்போது பணம் விரயத்தை விடங்க வலி சீக்கிரமாக க்யூர் ஆகும் அப்படின்னு நம்பி வாங்க, கண்டிப்பாக சரியாகும்.
நன்றி, வணக்கம்.
ஆமாங்க.
வாங்க.
ஆ. வலி இல்லைங்க, வலி இல்லை.
ம் ம்
முதல்ல வந்து ரொம்ப தாங்கி தாங்கி பெயினோட வருவேன்.
ம்
இப்போ வலி இல்லை, நடக்க முடியுது.
நடக்க முடியுது.
கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இந்த காலை கொடுத்து கொடுத்து நடக்க முடியுது. முதல்ல வந்து நடந்தால் அவ்வளோ வலியாகும். இப்போ வந்து அந்த பெயின் இல்லை. இது அப்படியே கொஞ்சம் அப்படி ரெண்டு நாள் போக போக சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சரியாயிரும், கண்டிப்பாக.
ஆ.
இதுதான் நம்ம முத நாள் பண்ணதுக்கு உண்டான மாற்றமே இதுதான்.
ம் ம். மாற்றமா?
சரிங்களா? வாங்க, அப்படியே வெளியே வாங்க.
முதல்ல வந்து ரொம்ப இப்படி சாஞ்சு சாஞ்சு போயிட்டு இருந்தேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக பேலன்ஸ் பண்ணி வர முடியுது.
ஆ
ம்.
அப்படி திரும்பி வாங்க பார்க்கலாம். எப்படி இருக்குப்பா?
ம் பரவாயில்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது.
ஆ வழி இல்லை.
வலி இல்லை இப்போ. இல்லைன்னா இப்படி தான் ஃபஸ்ட்டு நடந்துட்டு இருந்தேன்.
ஆ
உயிர் போய் உயிர் வரும் வலி.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ வந்து ஃப்ரீயாக வலி இல்லை.
சரி,
என்ன வேகமாக நடக்க முடியல, கொஞ்சம் ஸ்லோவாக அந்த மாதிரி.
ரைட்டுங்க. ஓகே, ரைட்டு, ஓகே. இங்கே பாருங்க.
ஆ சொல்லுங்க. நன்றிங்க ஐயா, வணக்கம்.
ம்.
அதெல்லாம் வேணாம் விடு. ஐயோ கம்முனு, நீ வேற அதுக்கு மேல இருப்ப, கம்முனு.
ஆ
எப்படி இருக்குன்னு கேளுங்க அவரை,
ஆ
ஆ, ஒரு மாற்றம் தெரியுது.
கேளுங்க நீங்க.
ஓ, அப்போ நடக்க முடியாம வந்து இப்போ நடக்கிறேன்ல, வலி இல்லாமல் பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா? Okay okay.
ஆ. இல்லைன்னா இந்த கால் இப்படி.
ஏன்னா நம்ம அங்கே கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்.
ஆ, செலவு பண்ணி வந்து ஆ ஆ பரவாயில்ல, ஒரே நாள் ரிலீஃப் ரிலீஃபாக ஆ, எப்படி ஒன்றும்
இவ்வளோ செலவு பண்ணி இங்கே வந்தோம்ல. இல்லை வேண்டாண்ணா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாண்ணா, நீங்கள் ரிலீஃபாக வாங்கண்ணா. ஐயோ.